அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். கடலூர் மாவட்டத்திற்கு அதிரடியாக விரையும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏன், எதற்கு நடந்தது, என்ன என்பது குறித்து தான் விரிவாக விவரிக்க இருக்கிறது இன்றைய காணொலி. தமிழகத்தினுடைய மிக முக்கியமான மாவட்டம் அப்படின்னாக்க அதுல முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் கடலூர் மாவட்டம் என்று சொல்லலாம். கடலூர் மாவட்டம் பல்வேறு விடயங்களுக்கு பிற மாவட்டத்திற்கு முன் உதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் கடந்த ஒரு மாத காலமாக பல்வேறு இழி பிரச்சனைகளுக்கு முன் உதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லுவோம் அப்படின்னாக்க கஞ்சா, கொலை, கொள்ளை, சாதி ரீதியான மோதல்கள் சொல்லிட்டு கடலூர் மாவட்டத்துல பெரும் அட்டூழியங்கள், அராஜகங்கள் ஒரு குறிப்பிட்ட இயக்கத்தினுடைய தூண்டுதலால் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றது. இந்த மாவட்டத்துல மட்டும்தான் ஒரே மாசத்துல மூன்று சாதி ரீதியான பிரச்சனைகள், அதுவும் குறிப்பிட்டு வன்னிய சமுதாய மக்களின் மீதும் வன்னிய சமுதாய இளைஞர்களின் மீதும் அரங்கேற தொடங்கி இருக்கிறது. மிகப்பெரிய அவலம் எழப்பட்டிருக்கின்றது. மஞ்சள் கொள்ளை விவகாரம் முதன்மையான பிரச்சனை. இரண்டாவது பிரச்சனை அப்படின்னாக்க வண்டிக்குப்பம் பிரச்சனை. மூன்றாவது விருதாள அருகே இருக்கக்கூடிய ஆதனூர் பிரச்சனை. மஞ்சள் கொள்ளையில வன்னிய சமுதாயத்தை சார்ந்த இளைஞர் செல்லத்துரை புவனகிரிக்கு போயிட்டு இருக்கிறாரு. வழியில மது அருந்துட்டு இருந்திருக்கிறானுங்க. ஏன் மது அருந்துறீங்க, ஓரமா உட்காந்து அருந்துங்க, நாங்க போகணும்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அந்த பையனை இருபதற்கும் மேற்பட்ட குண்டர்கள் அவன் வந்து அக்னி கலச அந்த டி ஷர்ட்டை அணிந்திருந்தான் என்கிற ஒரே காரணத்திற்காக அவனை அடிச்சு அவனுடைய முகத்தை சிதிலமடைய செய்திருக்கிறார்கள். இன்னும் அந்த பையன் முழுமையா வெளியில வரல. மண்டி குப்பத்திலையும் அப்படிதான் பொய்யா ஒரு வன்னிய சமுதாயத்தை சார்ந்த படிக்கக்கூடிய இளைஞரின் மீது பிசிஆர் ஆக்ட் திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியினுடைய தூண்டுதலால் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த பையனுடைய வாழ்க்கையினுடைய எதிர்காலம் மிகப்பெரிய அளவுல கேள்விக்குறியா இருக்கு. அடுத்தது ஆதனூர். பஸ்ல ஏன் படிக்கட்டுல நிக்கிற, உள்ள போய் உட்காருன்னு சொன்னதுக்கு நீ யாரா என்ன உட்கார சொல்றதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாற்று சமுதாயத்தை சார்ந்த இளைஞன் கேட்க இந்த பையனுக்கு அவனுக்கு வாக்குவாதம் ஏற்பட அந்த இடத்துல பிசிஆர் ஆக்ட் அப்படிங்கிறது பொய்யா புனையப்பட்டு அந்த பையன் மேல இன்னைக்கு பிசிஆர் ஆக்ட் விடப்பட்டிருக்கின்றது. இன்னைக்கு அவனுடைய வாழ்க்கையுமே கேள்விக்குறியா இருக்கு. தொடர்ச்சியான சம்பவங்கள், காவல்துறை மெத்தன போக்கில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, ஒருதலை பட்சமா செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதனை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலர்கள் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக பாமகவினுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை சந்தித்து தொடர்ச்சியா பிரச்சனை இருக்குது, காவல்துறை நமக்கு வந்து எதிர்ப்பான ஒரு போக்குல செயல்பட்டு இருக்கிறாங்க, புவனகிரியில வன்னியர் சங்கத்தினுடைய தலைவரை கழுத்தரப்போன்னு அவனை விட்டுறாங்க, நம்ம ஏதாவது சின்னதா பேசணும்னா அதுக்கு உடனே பிசிஆர் ஆக்ட் போடுறாங்க. மேலும் அவங்களே வந்து ஒரு குறிப்பிட்ட காவல்துறையினுடைய அதிகாரி, அவருடைய பேரை புதுவெளியில சொல்ல விரும்பல, அவர் ஒரு வதந்தியை பரப்பி இருக்கிறார், அம்பேத்கர் சிலையெல்லாம் வந்து பாமக காரங்க உடைக்க போறாங்க அப்படின்ட்டு. சோ இந்த மாதிரியான அவலங்கள் அங்க எழுந்து கொண்டு இருக்கிறது. இதுக்கு என்ன தீர்வுன்னு தெரியல அப்படின்னு சொல்லக்குள்ள திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கொஞ்சம் பொறுங்க, நான் வரேன், நானும் தொடர்ச்சியா செய்தி ஊடகங்கள்ல காட்சி ஊடகங்கள்ல பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இது இப்படியே விட்டோம் அப்படின்னா நாளைக்கு பெரிய பிரச்சனையா மாறும். நாளைக்கு போற வர பசங்கள் மீதான இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் பதியப்பட்டால் எல்லோருடைய வாழ்க்கை கேள்வி உரியாகும். ஆகையினால ஒரு போராட்டத்தை தயார் செஞ்சீங்க. அந்த போராட்டம் என்பது நம்மளுடைய வீரியத்தையும் ஆளுகின்ற அரசாங்கத்திற்காகவும் காவல்துறைக்காகவும் நாம் பாடம் எடுப்போம். எப்படி இருக்கணும், எப்படி ஆட்சி நடத்தணும், எப்படி காவல்துறை செயல்படணும்னு நீங்க அதற்கான முழு முயற்சியில களமிறங்கன்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாவட்ட செயலர்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறாங்களாம். இந்த அறிவுறுத்துதலின் அடிப்படையில விரைவில் கடலூர் மாவட்டத்துல மிகப்பெரியதொரு ஆர்ப்பாட்டம் பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில நடக்கவிருக்கிறது. ஆர்ப்பாட்டத்திற்கான இடம், அந்த தேதி எல்லாத்தையுமே விரைவில் ஆயத்தப்படுத்தி அதற்கான தகவல் வெளிவர இருக்கிறது. எனவே அனைவரும் இந்த தருணத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு கிராமத்திலையும் அதிமுக திமுக எல்லா கட்சியும் இருக்குது. அங்க வன்னியர்களும் இருக்கிறாங்க, பட்டியல் சமுதாயம் இருக்கிறாங்க. பட்டியல் சமுதாயத்துக்கு ஒண்ணுன்னா எல்லா கட்சியும் வருது. ஆனா வன்னியர் சமுதாயத்துக்கு ஒண்ணுன்னா அது அதிமுக பிரமுகரா இருந்தாலும் சரி வன்னியரு, அல்லது திமுக பிரமுகரா இருந்தாலும் சரி வன்னியரு, வந்து நிக்கிறது அவங்களுக்கு பாமக மட்டும்தான். பாமக மட்டும்தான். மஞ்சள் கொள்ளையில அந்த அம்மா கொடிகம்பத்தை இடிச்சாங்களே, அவங்க பாமகவே கிடையாது. ஆனா வன்னியர் அதிமுக வன்னியர். அவங்களுக்காக அதிமுகவை சார்ந்தவர்கள் யாராவது குரல் கொடுத்தாங்களா? யாரும் கிடையாது. அவங்களுக்காக போய் நின்னது பாட்டாளி மக்கள் கட்சி தான். எனவே இதை வந்து அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆர்ப்பாட்டத்தினுடைய தேதியும் இடமும் வெளிவந்ததுடன் நாம் உடனடியாக காணொலி பதிவு செய்ய ஆயுத்தமாக இருக்கிறோம். நம்முடைய உரிமையை நாம் மீட்டெடுக்க வேண்டும். நம்முடைய வீரியத்தை இங்கே காட்ட வேண்டும் என்றால் நாம் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.